Nayanthara சேனலுக்கு வணக்கம். இப்போ ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய முப்பத்தி ஒன்னாம் தேதி நமக்கு மகாலட்சுமி பூஜைக்கு ஆரம்பிக்கக்கூடிய நாளாக அமையுது. நம்ம எப்பவுமே மகாலட்சுமி பூஜை தீபாவளி அன்னைக்கு செய்வோம், ஆஹ் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்வோம். அது அதை தொடர்ந்துட்டு நம்ம வா மா வாரம் வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஓரையில மகாலட்சுமி பூஜை பண்ணுவோம். நான் ஏற்கனவே பல பதிவு மகாலட்சுமி பூஜைக்கான பதிவுகளை நான் நிறைய நம்ம சேனல்லையும் கொடுத்துருக்கேன், பல சேனல்லையும் கொடுத்துருக்கேன். இந்த மகாலட்சுமி பூஜை இந்த தீபாவளி அன்னைக்கு செய்யறத மாதிரி இந்த பதினஞ்சு நாள் வரக்கூடிய மகாலட்சுமி பூஜை நமக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி அஷ்டமி, வளர்பிற அஷ்டமி அன்னைக்கு ஆரம்பிச்சு நமக்கு செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி தேய்பிற அஷ்டமி அன்னைக்கு இந்த பதினஞ்சு நாட்கள் நமக்கு இந்த மகாலட்சுமி பூஜையை நம்ம தொடர்ந்தா போல செய்யும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வித தரித்திரம் விலகி நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகும். இந்த மகாலட்சுமி பூஜை சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் செய்யணும், சுக்கிரன் நல்லா இல்லைன்னா செய்யணும் அப்படின்னு கிடையாது. மகாலட்சுமி பூஜை செய்யும் போது கண்டிப்பாக நமக்கு அதற்கான பலன் இருக்கும். சுக்கிரன் நல்லா இருந்தார்னா அதிகமான பணவரவு இருக்கும், மன நிம்மதி இருக்கும். இந்த மகாலட்சுமி பூஜை பண்றதுனால பணத்திற்கு மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மன நிம்மதி, உடல் ஆரோக்கியம், நம்ம எட்டு லக்ஷ்மியும் வசப்படுத்தக்கூடிய பூஜை தான் மகாலட்சுமி பூஜை. எட்டு லக்ஷ்மி யார் யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். நமக்கு வீரம் வேணும், தைரியம் வேணும், ஆரோக்கியம் வேணும், பணம் வேணும், சந்தானம் வேண்டும், ஆஹ் வித்யா வேணும், அதாவது படிப்பு வேணும், அனைத்துமே வே வே வேணும்ன்றது தான் மகாலட்சுமி. எட்டு லக்ஷ்மியும் நம்ம வணங்கக்கூடிய நாள் தான் மகாலட்சுமி விரதம். இந்த வரக்கூடிய ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. நீங்க சுக்கிர ஓரையை பார்த்து நீங்க இந்த பூஜையை ஆரம்பிங்க. அப்படி இல்லை அப்படின்னா காலையிலேயே எடுத்துக்கோங்க. இந்த வாரம் இந்த மா இப்ப வரக்கூடிய அந்த ஆரம்பிக்கக்கூடிய காலம் ஆவணி மாதம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையோட நமக்கு வருது. ஸோ காலையில ஆறுல இருந்து ஏழு மணிக்கு சூரிய பகவானை நீங்க வணங்கிட்டு, ஸோ விநாயகரையும் வணங்கிட்டு நீங்க உங்களுடைய மகாலட்சுமி பூஜையை ஆரம்பிங்க. ஆரம்பிக்கும் போது சிம்பிளா எப்பவும் சொல்ற மாதிரி தான் காலையிலே கனகதாரா ஸ்தோத்திரம் போட்டு விட்டுருங்க. உங்க வீட்டுல அபிராமி அந்தாதி போட்டுட்டு உங்களால முடியும் அப்படின்னா ஒரு தாமரை பூ வாங்கி வைங்க. முடியல அப்படின்னா ஏதாவது வாசனை மலர், அதுவும் என்னால முடியல அப்படின்னா உங்ககிட்ட என்ன முடியுதோ அந்த மலரை நீங்க மகாலட்சுமி தாயாருக்கு நின்ற கோலத்தில் உள்ள மகாலட்சுமி போட்டோ இருந்தா வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. இல்லைன்னா பரவாயில்ல, மகாலட்சுமி தாயாருக்கு உங்களால முடிஞ்ச மலரை சாத்திட்டு ஒரு டம்ளர் ஏலக்காய், ஒரு டம்ளர் பாலில் ஏலக்காய் தேன் கலந்து அந்த அந்த இதை வச்சிடுங்க. முடிஞ்சால் சக்கரை பொங்கல் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நான் சொல்கிற மாதிரி வெல்லம் வெல்லமும் பொட்டுக்கடலையும் வைக்கலாம் நீங்கள். இல்லை தேங்காய் திருவல் ஏலக்காய் வெல்லம் போட்டும் நீங்கள் பிரசாதம் வைக்கலாம். இதில் எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் தொடர்ந்தா போல பதினஞ்சு நாளும் நீங்கள் செய்யணும். ஏதாவது ஒரு பிரசாதத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு காலையில் உங்களால் முடிஞ்சால் கனகதார சோஸ்திரம் படிக்க முடிஞ்சால் படிங்க, இல்லை போட்டு விட்டு காதில் கேளுங்க. நூற்றி எட்டு அஷ்டோஸ்திரம் மகாலட்சுமியோட மந்திரம் சொல்லுங்க. இது எதுவுமே தெரியலனாலும் ஓ மகாலட்சுமியை போட்டுன்னு சொல்லி முடிஞ்சா நீங்க அர்ச்சனை பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏலக்காய் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க, இல்லை பூ வச்சு அர்ச்சனை பண்ணுங்க, இல்லை அப்படின்னா நீங்க வெந்தயம் மூட்டை வச்சும் அர்ச்சனை பண்ணலாம். பண்ணி முடிச்சுட்டு அந்த பாலை உங்க வீட்டில் இருக்க உறுப்பினர் மட்டும்தான் குடிக்கணும், அதை பண்ணிடுங்க.
அதற்கப்புறம் நீங்க போயிட்டு வெளியில கோமாதாவுக்கு ஏதாவது ஒரு தானம் கொடுங்க. வாழைப்பழம், கீரை, வாழைக்காய், பச்சரிசி, வெல்லம், இல்லை சாதம், எது வேணாலும், கோதுமை எது வேணாலும் நீங்க கோமாதாவுக்கு தானம் கொடுங்க. இதை தொடர்ந்தா போல பதினஞ்சு நாள் செய்யுங்க. இந்த பதினஞ்சு நாள் செய்யறப்போ வீட்டில் யாராவது நான்வெஜ் சாப்பிட்றவங்களாக இருந்தால் வீட்டில் நான்வெஜ் சமைக்காதீங்க, நீங்களும் சாப்பிடாதீங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்களா இருந்தால் பிரச்சனை கிடையாது, பண்ணலாம். அதே மாதிரி இந்த விரதம் பண்ணும்போது பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கிறது ரொம்பவே நல்லது. இது பண்ணும்போது நமக்கு அதீத பலனை கொடுக்கும். நம்ம வீட்டில் மகாலட்சுமி என்றைக்கும் நிரந்தரமாக வாசம் செய்வார்ன்றது ஐதீகம். திரும்ப திரும்ப சொல்ற, மகாலட்சுமியை நம்ம வணங்குறதுனால பணம் மட்டும் கிடையாது, அனைத்து வித செல்வங்களும் கொடுக்கக்கூடியவங்க தான் மகாலட்சுமி தாயார். நிம்மதியிலேருந்து மற்ற அனைத்துமே கொடுக்கக்கூடியவங்க செல்வ மகாலட்சுமி தாயார். அதே மாதிரி நான் பதினஞ்சு நாள் உட்காந்து பூஜை மட்டுமே பண்ணுவேன், உழைக்க மாட்டேன், சிந்திக்க மாட்டேன், முயற்சி எடுக்க மாட்டேன்னு இருந்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் கொடுக்க மாட்டாங்க. எந்த இடத்துல சோம்பேறித்தனம் இருக்கு, எந்த இடத்துல அழுக்கு இருக்கோ, எந்த இடத்துல சுத்தம் இல்லையோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்ய மாட்டாங்க. ஸோ உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விலக்கி விட்டுட்டு உங்களுடைய முயற்சிகளும் உங்களுடைய வேலைக்கான என்ன இதுவோ அந்த கட்ட அந்த அட்டை இதெல்லாம் பண்ணும்போது நீங்கள் அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பதினஞ்சு நாட்களை பயன்படுத்திக்கங்க. இது எதுவுமே நான் என் என் நான் வந்து என்னுடைய கற்பனைக்காக சொல்லவில்லை, இது இந்த புக்கில் இருக்கக்கூடியது. நான் உங்களுக்கு பல பதிவில் சொல்லியிருக்கேன். நான் புக் படிக்கிற பழக்கம் எனக்கு இருக்குது. அதில் நம்மளுடைய குருவான சர்க்குரு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஒரு சித்தருடைய புக்கு நான் படிச்சுட்டு இருக்கேன். அந்த புக்கில் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது இது வந்து பயன்படுத்திக்கங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வித தோஷங்களும் விலகி நமக்கு செல்வ வளம் பெருகும், மகாலட்சுமி தாயாரோட அருள் கிடைக்கும்னு சொல்லிட்டு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.